அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று கருதுகிறேன். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. ஜம்மு காஷ்மீர் தேர்தல் மறுவாக்குப்பதிவு தேவையில்லை, ஆணையம். ஜம்மு காஷ்மீரில் சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு முடிந்த நிலையில் இங்கு எந்த தொகுதியிலும் மறு வாக்குப்பதிவு தேவையில்லை என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் 10 ஆண்டுகளுக்கு பிறகு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்ற நிலையில் வாக்குச்சாவடிகளில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏதும் ஏற்படவில்லை எனவும் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் பிரச்சனை ஏற்பட்டதாக 170 வாக்குகள் பதிவானது. இதில் 87 பிரச்சனைகள் வாக்குப்பதிவு தினத்தின் போது பதிவானது. இந்த தேர்தலில் அரசியல் பிரமுகர்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டது தொடர்பாக எந்த புகாரும் இல்லை எனவும் தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மூன்றாம் கட்டமாக 65.65% வாக்குப்பதிவு. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கான மூன்றாவது மற்றும் இறுதி கட்ட தேர்தல் செவ்வாய்க்கிழமை அக்டோபர் 1ஆம் தேதி நடைபெற்றது. இரவு 7 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் 65.65% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதிகபட்சமாக சாம்பா மாவட்டத்தில் 73.45% வாக்குகள் பதிவானது. மிகவும் குறைவாக பாராமுல்லாவில் 55.73% வாக்குகள் பதிவாயின. செப்டம்பரில் ரூபா 1.73 லட்சம் கோடி ஜிஎஸ்டி வசூல்.
மூன்றாம் கட்டமாக 40 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் 24 தொகுதிகள் ஜம்முவிலும் 16 தொகுதிகள் காஷ்மீரிலும் உள்ளன. முன்னாள் துணை முதல்வர்கள் தாரா சந்த் மற்றும் முசஃபர் பேக் உள்பட 415 வேட்பாளர்கள் களம் கண்டனர். இதற்கு முன்பு கடந்த 18ஆம் தேதி நடைபெற்ற 7 மாவட்டங்களில் நடைபெற்ற முதல் கட்ட தேர்தலில் 24 தொகுதிகள் 61.38% பதிவானது. கடந்த 25ஆம் தேதி 6 மாவட்டங்களில் நடைபெற்ற இரண்டாம் கட்ட தேர்தலில் 26 தொகுதிகள் 57.31% வாக்குகள் பதிவாகின. தேர்தலில் பதிவான வாக்குகள் அக்டோபர் 8ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. Thank you for your listening.